காக்கா முட்டை திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இயக்குனர் மணிகண்டன் இயக்கத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு திரையரங்குகளே வெளியான திரைப்படம் தான் காக்கா முட்டை திரைப்படம். வர்க்க பொருளாதார நிலையும் உலகமயாக்கலினுடைய தாக்கத்தையும் பேசிய இந்த படம் ரசிகர்களிடையே நல்லதொரு வரவேற்பையும் பெற்றிருந்தது. பீட்சா சாப்பிட ஆசைப்படும் இரு எளிய பின்னணியைச் சேர்ந்த சிறுவர்களுடைய போராட்டத்தை பேசியது இப்படம். ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த இந்த படத்தில் பெரிய காக்கா முட்டை கதாபாத்திரத்தில் விக்னேஷ், சின்ன காக்கா முட்டை கதாபாத்திரத்தில் ரமேஷ் ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த இரண்டு சிறுவர்களின் நடிப்பை பாராட்டி அவர்களுக்கு தேசிய விருதுமே வழங்கப்பட்டிருக்கிறது. நடிப்பு பாராட்டப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இரண்டு சிறுவர்களும் வெவ்வேறு படங்களில் நடித்து வர்றாங்க. அதில் ரமேஷ் திரைப்பயணம் எப்படி இருக்கிறது என பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன காக்கா முட்டையாக நடித்த ரமேஷ் மொட்டை சிவா கெட்ட சிவா படத்தில் நடித்திருக்கிறார். அடுத்து நயன்தாராவின் அறம் படத்திலும் நடித்திருக்கிறார். 2020இல் வெளியான பிழை படத்தில் நடித்திருக்கிறார். 2022இல் வெளியான அருண் விஜயின் தமிழ் ராக்கர்ஸ் வெப் சீரிஸிலும் நடித்திருக்கிறார். அடுத்தபடியாக 2023 வெளியான பிழை படத்தில் நடித்தார். அடுத்து அவரது நடிப்பில் எந்த படமும் இதுவரை வெளியாகல அப்படின்னு தான் சொல்ல. தன்னுடைய சினிமா பயணம் குறித்து பேட்டி ஒன்றில் கூறியிருந்த ரமேஷ், மாடலிங் மீது எனக்கு மிகவும் ஆர்வம், சினிமாவில் நடிப்பதை விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு தகவலையும் சொல்லியிருந்தார். மேலும் நான் நடித்த படங்கள் ஹிட் ஆனாலும் அடுத்த கட்டத்துக்கு என்னால் செல்ல முடியல. மெரினா பீச்சில் அலுவலகம் ஒன்றுக்கு சென்று திரும்பிய போது திரும்பி வர வண்டிக்கு கூட காசு இல்லாமல் இருந்திருக்கிறேன். நான் மீண்டும் வர எனக்கு ஆதரவு அளிப்பார்கள் அளிங்கள் அப்படின்னு சொல்லி தான் தற்போது அந்த படத்தில் நடித்த சிறுவர்கள் இருவருமே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்து இணையதளவாசிகள் காக்கா முட்டை திரைப்படத்தில் நடித்த சிறுவர்களா இவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படின்னு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.